அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்ப்பது கழுத்திற்கு மசகு செய்யும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம ஃபுக்க ரக்கபுதி மினன்னாரி வஅஊது பிக்க மினஸ் சலாசில் வஅகுலாலி. யா அல்லாஹ், என்னுடைய கழுத்தை நரகத்திலிருந்து காப்பாற்றுவாயாக. இன்னும் நான் நரக சங்கிலிகளை விட்டும் விலங்குகளை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வலது காலை கழுவும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம சபித் ஹதமத்தை அலா ஷிராத்திகல் முஸ்தகீம். யா அல்லாஹ், என்னுடைய இரு பாதங்களையும் உன்னுடைய நேரான சன்மார்க்கத்தில் நிலைப்படுத்துவாயாக. இடது காலை கழுவும் போது ஓதும் துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க அன் தசில்லா ஹதுமதையி அலா ஷிராத்தி யௌம தசில்லு அக்தாமுல் முனாஃபிகீன ஃபின்னார். யா அல்லாஹ், நரகத்தில் முனாஃபிக்கு நயவஞ்சகர்களின் பாதங்கள் சறுக்கி போகக்கூடிய கியாமத்து நாளில் ஷிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் என் கால்கள் சறுக்கி போகாதிருக்க நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடிக்கொள்கிறேன்.